Hi everyone, welcome back to ChuddyTalk. Are you excited today, Chuddy? Oh, me too!
சிறிய கிராமத்தில் மலர்களால் சூழ்ந்த ஒரு அழகான வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு சிறுமி வாழ்ந்தாள். அவள் பெயர் துளசி. துளசியின் அம்மா அவளுக்கு மிகுந்த அன்பு கொடுத்தாள்.
Gently hold the flame, Tulasi. See how it glows.
ஆனால் ஒரு நாள் அம்மா நோயால் மிகவும் பலவீனமாய் போனாள்.
It's beautiful, Amma. I lit the lamp.
அம்மா சென்ற பிறகு துளசியின் வாழ்க்கை அமைதியாக இருந்தாலும் உள்ளம் வெறுமையாக இருந்தது. ஒரு மாலை அவள் பழைய பெட்டியைத் திறந்தபோது அதற்குள் ஒரு சிறிய விளக்கு இருந்தது. அந்த விளக்கில் மெதுமான ஒளி ஒளிர்ந்தது. அது அம்மா கொடுத்தது. நல்லது செய்தால் இந்த விளக்கு ஒளிரும் என்ற நினைவாக. மறுநாள் அவள் ஒரு பசியான நாய்க்கு உணவு கொடுத்தாள். அப்போதே விளக்கு மெதுவாக பிரகாசிக்கத் தொடங்கியது. அவள் வியப்புடன் அதை பார்த்தாள். ஆனால் மனதில் ஒரு இனிய உணர்வு எழுந்தது. நாளுக்கு நாள் அவள் பிறருக்கு உதவத் தொடங்கினாள்.
You are almost there. Keep going.
ஒரு மூதாட்டிக்கு தண்ணீர் கொடுத்தாள்.
The whole village is here to see your success.
ஒரு சிறுவனுக்கு புத்தகம் கொடுத்தாள்.
Go on, take it.
ஒரு நண்பிக்கு சிரிப்பு கொடுத்தாள்.
It's a wonderful story.
Really?
ஒவ்வொரு நல்ல செயலும் விளக்கின் ஒளியை அதிகப்படுத்தியது.
For me?
கிராமம் முழுவதும் அந்த விளக்கின் ஒளி பரவியது. மக்கள் அதை பார்த்து நெகிழ்ந்தார்கள். ஒரு காலத்தில் இருள் நிறைந்த வீடு இப்போது ஒளியில் மிதந்தது.
நல்லதைச் செய்தால் நம் மனமே ஒரு மந்திர விளக்காக ஒளி வீசும்.